வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் லகர, ளகர, ழகர பொருள் வேறுபாடுகளை பார்க்க போகிறோம். ஒற்றல் லகரம், வருடல் லகரம், சிறப்பு லகரம் இவைகள் சொற்களில் வரும்போது எப்படிப்பட்ட வேறுபாடுகளை அடையுது, வகுப்புக்குள்ளே போய் பார்க்கலாமா? அல் இருள் மதில், அல் அல்லு நெருக்கம், அவல் ஓர் உணவு பள்ளம், அவள் அப்பெண் சேய்மைச் சுட்டு, அல்லல் துன்பம், அள்ளல் வாரி எடுத்தல், அலகு பறவையின் மூக்கு நூலின் உட்பிரிவு, அலகு பெண்மயில் கோழி, அழகு வனப்பு கவின் எழில், அலி பேடி கோழை, அளி வண்டு கொடு, அழி கெடு நீக்கு, அலம் கலப்பை, அலம் உப்பளம், அலம் பிணம், அலகம் யானை திப்பிலி, அலகம் பெண் மயிர் நீர் வெள்ளெருக்கு, அலை கடல் அலை, அலை வலை தயிர், அலை கூப்பிடு, அலகை பிசாசு, அலகை அழகாபுரி, அழகை வனப்பை, அளவன் ஆண் நண்டு, அளவன் அளப்பவன் உப்பு எடுப்போன், ஆல் ஆலமரம், ஆள் ஆண்மகன், ஆழ் ஆழமான, ஆழி மழைத்துளி அமுதம், ஆழி சிங்கம் செடி வகை, ஆழி கடல். அடுத்தது ஆலம் விஷம் ஆலமரம், ஆலம் இசை ஆலாபனம், ஆழம் பள்ளம், இலகு லேசான, இலகு நெகிழ், இழிவு நிந்தை, இழிவு ஈனம் குற்றம், இலை தாவர உறுப்பு, இழை மெலிதல் வேலி, இழை நூற்கிற நூல், உலை உலைக்களம், உழை பிடரி மயிர் சேறு, உழை உழைப்பு மான், உழவு சுற்று உலாத்து, உளவு வேவு ரகசியம், உழவு பயிர்த்தொழில், உளம் திரண்ட கல், உளம் உள்ளம், உலர்தல் காய்தல் வாடல், உலர்தல் தடவல் சுழலல், உள உள்ளன, உள பண்படுத்த, உளி தரிக்கும் கருவி, உளி இடம் பக்கம், உழுக்கு அசை உழுக்கு, உழுக்கு சுளுக்கு, உள் தேங்காயுரிக்கும் கருவி, உள் உட்புறம், உல்கு சுங்கம், உல்கு நினை, உள்ளம் ஓர் மீன், உள்ளம் மனம், எள் சூரியன் பகல், எள் ஒரு தானியம் நிந்தை, எலும்பு உடல் உறுப்பு, எலும்பு உயர், எழு கரடி, எழு எழுந்திரு தூண், ஒல் ஒலிக்குறிப்பு, ஒள் அழகு உண்மை அறிவு ஒளி.
அடுத்ததா ஒலி சப்தம் நாதம் காற்று. ஒளி வெளிச்சம் மறைத்துவை. ஒளி அழி தவிர் கொள் துற. கலம் பாத்திரம் ஓரளவு. களம் மிடறு பிடறு போர்க்களம் நெற்களம். அடுத்தது களர் கீழ்மக்கள். களர் களர் நிலம். களவு கூட்டு. களவு திருட்டு. கல் பாறைக்கல் மலை. கள் மது வண்டு. கள்ளி ஆமை ஊர்க்குருவி. கள்ளி ஓர் மரம் திருடி. கள்ளி படிப்பு. கல்வி திருடி. கள்ளல் கள்ளுதல். கள்ளல் களவு செய்தல். கலை ஆண்மான் மேகலை கல்வி. களை அயர்வு வேண்டாத பயிர். களை கரும்பு மூங்கில். களைவு குலைவு பிரிவு. களைவு களைதல். அடுத்தது கலகம் போர் அமளி இரைச்சல். கழகம் சங்கம் கூட்டமைப்பு. அடுத்தது களங்கம் குற்றம் அழுக்கு. களங்கம் கலங்கு விளையாட்டுக் கருவி. அடுத்தது கலி கலியுகம் பாவகை சனி. களி மகிழ்வு இன்பம். களி கோல் மிகுதி உப்பளம் குறைத்தல். அடுத்தது காளி வெற்றிடம். காளி துர்க்கை. காழி சீர்காழி ஊர். காலம் பொழுது நேரம். காளம் எட்டிமரம் சூலம். காளை விடியற்பொழுது. காளை மாடு இளைஞன். அடுத்தது கிளி பயம். கிளி கிளிப்பேச்சு. கிழி துண்டாக்கு கிழித்தல். அடுத்தது கிளவி சொல் மொழி. கிழவி முதியவள் மூதாட்டி. அடுத்தது குளி மனைவி. குழி நீராடு. குழி பள்ளம். அடுத்தது குளவி கூடி மகிழ்தல். குளவி ஒரு வண்டு காட்டு மல்லி. குளவி குழந்தை அம்மிக்கல் யானைக்கன்று. அடுத்தது குளிகம் இலுப்பை சிவப்பு. குளிகம் மருந்து மாத்திரை. அடுத்தது குரல் ஒலி ஓசை. குறள் பாவகை நூல். அடுத்தது குவளை துளசி. குவளை குவளை மலர். சொம்பு ஒரு பேரெண். அடுத்தது குழம்பு சேறு குழம்பு கறி. அடுத்தது குளம்பு விலங்கின் பாதம். அடுத்தது குலிசம் வச்சிராயுதம். குலிசம் இராச பந்தனம். குலம் இனம் குடி. குளம் நீர்நிலை ஏரி. குலை கொத்து மனம் தடுமாறுதல். குழை குண்டலம் குழைதல். அடுத்தது கூலம் கடைவீதி தானியம். கூளம் குப்பை. கூலி சம்பளம். கூழி பேய் பெருங்கழுகு. கேள் உறவு நண்பன். கேழ் ஒளி ஒப்பு நிறம். அடுத்தது கேலி பரிகாசம். கேலி மகளிர் விளையாட்டு தென்னை வகை. அடுத்தது கொலு அரச சபை. கொலு புறப்பொருள் வெண்பா மாலை துறை பொருந்துவாய். கொழு மழு கலப்பையில் மாட்டும் இரும்பு செழிப்பு.
அடுத்தது கொல் கொல்லன் கொள்ளு. கொள் தானியம் வாங்கு. அடுத்தது கொல்லை புழக்கடை தரிசு நிலம் தோட்டம். கொள்ளை திருடுதல் மிகுதி விலை. அடுத்தது கொல்லி ஒரு மலை உயிர்கொல்லி. கொல்லி எரி விறகு. கொலை கொல்லுதல். கொலை பயன் இசைப்பாட்டு தாளம் கோட்பாடு. கொல்லாமை கொலை செய்யாமை. கொல்லாமை ஏற்றுக்கொள்ளாமை அடங்காமை. கோலம் அழகு பன்றி. கோளம் உருண்டை. கோழி இலந்தை. கோழி அத்தி ஆல். கோழி பறவை. கோல் அம்பு ஊன்றுகோல். கோல் புறங்கூறல் கிரகம். கோலை மிளகு. கோழை குவளை எலி. கோழை வீரமற்றவன் கபம். அடுத்தது சலம் நீர் குளிர். சலம் பொய் துன்பம் வஞ்சனை. அடுத்தது சாலை பாடசாலை அறக்கூடம் பொது மண்டபம். சாலை கடல் மீன். சாழை குடிசை குச்சு. சளி மனம் சலித்து போய். சளி கோழை கபம். அடுத்தது சவலை மெலிவு. சவலை வங்க மணல். சாலிகை கவசம். சாலிகை வண்டு பணப்பை. சகலம் எல்லாம். சகலம் உருவத் திருமேனி. சுழித்தல் சுழலுதல் நீர்ச்சுழல். அடுத்தது சுள்ளி அடுப்பு. சுள்ளி சிறு விறகு. அடுத்தது சூள் கருப்பம். சூள் சபதம். சூள் சுற்றி வலை. அடுத்தது சூழி கருப்பிணி. சூழி ஆண் மயிர். சூழி உச்சி. அடுத்தது சூலை ஒரு நோய் ஆங்கில மாதம். சூளை செங்கற்சூளை. சேல் மீன். சேல் மேலிடம். அடுத்தது சோழி ரவிக்கை காரியம். சோழி கூடை வகை. சோழி பலகரை. அடுத்தது செதில் மரச்செதில். செதில் மீன் செதில். செல்லு கழிவு. செல்லு தெள்ளுப்பூச்சி. அடுத்தது சொல்லல் சொல்லுதல். சொல்லல் காரிய தாழ்ச்சி. அடுத்தது தளம் இடம். தளம் சேனை. தளம் தைலம். அடுத்தது தலை சிரசு. தலை விலங்கு கட்டு. தழை இலை. அடுத்தது தாலி மங்கள நாண். தாலி தாளித்தல். தாளி கடல் பெரிய மண்பாண்டம். அடுத்தது தாள் நாக்கு தாலாட்டு. தாள் பாதம் முயற்சி. தாள் பணிதல். அடுத்தது தாளம் நா கூந்தற்பனை. தாளம் கால அளவு வாத்தியம். அடுத்தது துளி பெண் ஆமை. துளி மழைத்துளி. துளி பள்ளம்.
அடுத்தது துளம் மாதுளை மயிலிறகு. அடுத்தது துளை ஒப்பு தராசு. துளை துவாரம் மூங்கில். அடுத்தது துலக்கம் தெளிவு பிரகாசம். துலக்கம் அசைவு கலக்கம். அடுத்தது தூளி எழுதுகோல் எழுத்தாணி. தூளி புழுதி குதிரை. அடுத்தது தெள் அஞ்சுதல். தெள் தெளிவான. தெளித்தல் கோபித்தல் முழங்குதல் அதட்டுதல் நீக்குதல். தெளித்தல் விதைத்தல் சபதம் கூறுதல். தோல் சருமம் தோல் புயம். தோழி மீன். தோழி அவுரி. தோழி பாங்கி. தொலி தோல். தொலி சேறு. தொலை தூரம். தொலை துவாரம். தொல்லை பழமை தொந்தரவு. தொல்லை மரக்கலம் தொலை. அடுத்தது தோழன் அற்பன். தோழன் நண்பன். நளி வருந்துவாய். நளி குளிர் நெருக்கம். நல்ல நேர்த்தியான. நல்ல சிநேகிக்க. அடுத்தது நல்லார் நல்லவர் மாதர். நல்லார் பகைவர். நளன் நலம் அழகு புகழ் இன்பம் நன்மை. நளன் தமயந்தியின் கணவன் ஓர் அரசன். நல் நல்ல. நள் நடு இரவு நள்ளிரவு. அடுத்தது நலிதல் நலிந்து போதல் தோற்றல். நலிதல் செறிதல் பரத்தல் ஒத்தல். நால் நான்கு. நாள் தினம் புதுமை. நாள் குற்றம். நாழிகை மூங்கில் அடுப்புச்சந்து. நாழிகை வட்டம் கடிகாரம். அடுத்தது நாளம் பூவின் காம்பு. நாளம் பூத்தண்டு உட்துளை இரத்த நாளம். நாழி முத்து கந்தை ஆடை. நாழி ஒரு படி ஏர் அம்பறாத்துணி. நாழி கல் நாய். அடுத்தது நீலம் ஒரு நிறம் கருங்குவளை இருள். நீளம் நெடுமை நீண்ட தாமதம். அடுத்தது நீள் நீலம் காற்று. நீள் நீலம் ஒளி. நீலி அவுரி காளி. நீலி நெடியன். நுழை ஈனம். நுழை நுண்மை பலகணி. அடுத்தது பலம் கிழங்கு வலி நெற்றி. சக்தி சேனை வன்மை. உறுதி எடை. பழம் கனி முதுமை. அடுத்தது பள்ளி உயிரி சிற்றூர் உழுகருவி வண்டி உறுப்பு. பள்ளி இடைச்சேரி பள்ளிக்கூடம் புத்தர் கோவில் மருதநில ஊர் படுக்கை. அடுத்தது பலி பலியிடுதல் பலி உயிர். பழி குற்றம். பலிதம் பயன்படுகை பலிப்பது. பலிதம் கருப்பூரம். அடுத்தது பளபளனல் விடியற்குறிப்பு. பளபளனல் நிறக்குறிப்பு. பல்லு சந்தம். பள்ளு ஒரு வகை நூல். பசலை வேறுபட்ட நிறம். பசலை வயலைக் கொடி. அடுத்தது பால் பசுவின் பால் திரவ உணவு பகுப்பு. பாழ் அழிவு வீண் வெறுமை. அடுத்தது பாலம் நெற்றி பூமி வெட்டிவேர். பாளம் வெடிப்பு தகட்டு வடிவம். அடுத்தது பாலை பாலை நிலம் பிரிதல். பாலை தென்னை கமுகு இவற்றின் பாலை. அடுத்தது பீழை கண் அழுக்கு. பீழை துன்பம். அடுத்தது புல் தாவரம். புள் பறவை. அடுத்தது புளி வேங்கை மரம் புளி. புளி புளிப்பு புளிய மரம். அடுத்தது புள்ளி பொறி மறுமதிப்பு. புள்ளி புறவிதழ். அடுத்தது புளுகு பொய். அடுத்தது புளுகு புனுகு. அடுத்தது பூலம் புற்கட்டு. பூலம் பூவரசு. அடுத்தது பூளை பூளை செடி இலவம் பஞ்சு. அடுத்தது பூளை தாவரம் துவாரம் கோபுர வாயில். அடுத்தது பாலிவு அழகு நிறைவு. பாலிவு பொலிதல் மேன்மை. அடுத்தது பாலி தானிய குவியல் தூற்றாத தானியம் புத்த மொழி. பாழி வரப்பு எல்லை. பாழி ஈதல் கொடுத்தல். அடுத்தது பொழிதல் செழித்தல் மங்களமாதல். பொழிதல் சொரிதல் பெய்தல் நிறைதல் ஈதல் கொடுத்தல். அடுத்தது பொலி தூற்றா நெல். பொலி சுத்தியால் அடி. பொலி சொறி. அடுத்தது பொல்லாத தீங்குள்ள. பொல்லாத துளையிடாத. அடுத்தது போலி பொய் வஞ்சகம் போல இருத்தல் ஒப்பு. போளி இனிப்பு பண்டம். அடுத்தது மலை குன்று வெற்பு சிகரம் பொறுப்பு. மழை மழைநீர் குளிர்ச்சி மேகம். அடுத்தது மலம் அழுக்கு பாவம் கழிவு. மலம் இளமை குழந்தை. மலைத்தல் வியத்தல் தடுமாறுதல். மலைத்தல் மழை பெய்திருத்தல். அடுத்தது மல்லம் கதுப்பு மற்போர். மல்லம் வலி. மல்லர் மற்போர் செய்வோர். மல்லர் உழவர் படைவீரர். அடுத்தது மாளிகை மாலை கழுத்தாணி. மாளிகை மேல் மாடி வீடு. அடுத்தது மாலை அந்திப்பொழுது. மாலை புளியம்பட்டை. மாலை மயக்கம் இளமை அழகு. அடுத்தது மால் திருமால் மயக்கம் அருகன் மேகம். மால் இரத்தல் சாதல். அடுத்தது முழி மரக்கணு விரல் முழி வாட்டம். முழி விழித்தல்.
அடுத்ததா முளை உடல் உறுப்பு. முளை ஆப்பு தறி முளைத்தல் அங்குசம் இளமை தண்டு. முளை மலைக்குகை துடுப்பு. அடுத்தது மூளி வேர் வேருள்ளது. மூளி காதரை விளிம்பு இல்லாதது. மூளி பெட்டி மத்து. அடுத்தது மூளை கோணம். மூளை தலைமூளை. மூளை அகப்பை துடுப்பு. அடுத்தது மெல்ல மிருதுவாய் மென்று தின்ன. மெல்ல மெதுவாய். அடுத்தது மாலி மௌலி கிரீடம். மாலி துணி மூட்டை. மாலி மேலி கலப்பை. அடுத்தது வளம் வலிமை வலப்பக்கம். வளம் அழகு செல்வம். அடுத்தது வளவன் சாமர்த்தன் தேர்ப்பாகன். வளவன் சோழன் வேளாளன். அடுத்தது வல் சீக்கிரம் சூதாடும் கருவி. வல் காது வார். அடுத்தது வலி நோவு வலிமை. வளி காற்று. வழி பாதை பழமை. அடுத்தது வலை மீன் வலை. வளை சங்கு வளையல். வளை சுரபுன்னை மரம். அடுத்ததா முளை உடல் உறுப்பு. முளை ஆப்பு தறி முளைத்தல் அங்குசம் இளமை தண்டு. முளை மலைக்குகை துடுப்பு. அடுத்தது மூளி வேர் வேருள்ளது. மூளி காதரை விளிம்பு இல்லாதது. மூளி பெட்டி மத்து. அடுத்தது மூளை கோணம். மூளை தலைமூளை. மூளை அகப்பை துடுப்பு. அடுத்தது மெல்ல மிருதுவாய் மென்று தின்ன. மெல்ல மெதுவாய். அடுத்தது மாலி மௌலி கிரீடம். மாலி துணி மூட்டை. மாலி மேலி கலப்பை. அடுத்தது வளம் வலிமை வலப்பக்கம். வளம் அழகு செல்வம். அடுத்தது வளவன் சாமர்த்தன் தேர்ப்பாகன். வளவன் சோழன் வேளாளன். அடுத்தது வல் சீக்கிரம் சூதாடும் கருவி. வல் காது வார். அடுத்தது வலி நோவு வலிமை. வளி காற்று. வழி பாதை பழமை. அடுத்தது வலை மீன் வலை. வளை சங்கு வளையல். வளை சுரபுன்னை மரம். அடுத்தது வள்ளி கொடி பெண் பூமி. வள்ளி ஆபரணம் வள்ளிக்கொடி. வல்லுரம் காடு வயல் பூங்கொத்து. வல்லுரம் தசை. வல்லை விரைவு. வல்லை கொடி வகை. வலன் ஓர் அரசன் வெற்றி வல்லவன். வளன் செழுமை வளப்பன். வளப்பம் இயல்பு வழக்கம். வளப்பம் வளமை செழிப்பு. வல்லம் வாழை ஓர் ஊர். வல்லம் மரக்கலம் படகு அளவு தொன்னை. அடுத்தது வாளம் வாள். வாளம் வளைவு. வாள் ஒரு மருந்து. வாலி இந்திரன் மகன். வாளி நீர்க்கலன் காதணி. வாழி வாழ்வாயாக. அடுத்தது வாளை இளம்பெண். அடுத்தது வாளை ஒரு மீன். வாழை வாழை மரம். அடுத்தது வாள் வெண்மை உறுப்பு.
வாள் வாளாயுதம் ஒளி. வாழ் வாழ்ந்திரு. அடுத்தது வலு வலிமை பலம் பற்று. வழு இளமை இளைய. வழு குற்றம் தவறு பழிப்புரை கேடு. அடுத்தது விலா விலா எலும்பு. விழா இளமை வெண்மை நிணம். விழா திருவிழா கொண்டாட்டம். விளக்கு தவிர். விளக்கு தீபம் விளங்கச் செய். விளி அழை கூப்பிடு. விழி கண். அடுத்தது விலை மதிப்பு கிரயம். விளை மீன் வகை விளைச்சல். விழை விருப்பம் ஆசை. அடுத்தது விலங்கு பூட்டு மிருகம். விலங்கு திகழ்தல் மூலிகை வகை சிற்றரத்தை. அடுத்தது வில் தனு ஒளி. வில் பேசு திற. அடுத்தது வெள்ளம் கருப்பட்டி. வெள்ளம் நீர்ப்பெருக்கு. அடுத்தது வேல் வேலாயுதம். வேல் வேளிர் குலத்தவன் மன்மதன் ஆசை. அடுத்தது வேலம் வேலமரம் தோட்டம். வேழம் யானை கரும்பு மூங்கில். அடுத்தது வேலை தொழில் கடல். வேளை பொழுது நேரம் ஒரு பூடு சிறிய கீரை வகை. இதுவரைக்கும் லகர ளகர ழகர வேறுபாடும் அதன் பொருள் என்னங்கிறதையும் மிக தெளிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறு ஒரு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம். நன்றி.